ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் தான். அதாவது இன்னைக்கு கொடுக்க போகிற டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஏஞ்சல்ஸ்லாம் யார், டெமான்ஸ்லாம் யார் அப்படின்ற அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக மரண சண்டை இருக்குது. ஏன்னா நல்லா கத்துற ஆட்கள் எல்லாத்தையும் போய் டெமான்ஸில் போட்டிருக்காங்க, ஏஞ்சல்ஸில் எல்லாம் சாஃப்டான டைப்பில் போட்டிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான பிரளயங்கள் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த முக்கியமான சில விஷயங்கள், அதாவது ஜாக்லின் பற்றி நம்ம விஷால் பேசினது ரொம்ப முக்கியமான டாபிக். அப்புறம் தர்ஷிகாவும் அருணும் பேசினாங்க, அருணும் மஞ்சரியும் பேசினாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நம்பிட்டு இப்போ நான் வீடியோக்குள்ளே போகிறேன். ஸோ ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் டாஸ்கில் ஏஞ்சல்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஞ்சித். ஸோ ரஞ்சித் வந்து பெருசாக பேச சவுண்டு விடாத ஒரு ஆள் தான், சரியா? ரஞ்சித். ரெண்டாவது வந்து சத்யா. ஸோ சத்யா பொறுத்த வரைக்கும் வந்து இது வரைக்கும் சவுண்டு விட்டது கிடையாது, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அன்ஷிதா. அன்ஷிதாவும் ரொம்ப பெரிய சவுண்டு இல்லை, ஆனால் சவுண்டான பார்ட்டி தான், ஓரளவுக்கு பாயிண்ட்டு அது ஒன்று தான் ஓகே. ஜெஃப்ரி பெரிய இது கிடையாது. ரயானா இந்த வாட்டி ஆட மாட்டேன், அடித்து உட்கார வச்சிட்டாங்க. ஆனந்தி, பவித்ரா, விஷால். ஸோ எல்லாமே ஏஞ்சல்ஸ் டம்மியாக இருக்கா. இப்போ உள்ளே போய் ஒரு டெமான் போயிட்டான்னா ஒரு ஏஞ்சல் வந்து அவங்களுக்குள்ளேயே பேசி ஒரு ஆளை வந்து திருப்பி வந்து அரக்கனுக்கு அனுப்பணும். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா யார் போகாமையே ஏஞ்சலுக்குள்ளே இருக்கானோ, இல்லை முதலே வந்துட்டு எவ்வளோ ரவுண்டு வந்து தாக்கு பிடிக்கிறானோ அவனுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து ரூல், ஓகேங்களா? ஸோ கடைசி யார் அவங்க கொடுக்க போகிறாங்க, யார் பெஸ்ட்டு இதாக வாங்க போகிறா ஏஞ்சல்ஸில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதிக முறை வந்துட்டு அப்படி கூட இருக்கும். நீங்கள் டெமான்ஸாக உள்ளே வரலாம், நீங்கள் ஏஞ்சல்ஸாக மாறிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு, ஒரு இதாக வந்து மாறிடுவாங்க. இப்போது உள்ளே ஒருத்தன் வந்துட்டான்னு வைங்க டெமான்ஸ், ஏஞ்சல் வந்து டெமானாக மாறிடுவான், திருப்பி ஏஞ்சலாக மாற முடியாது, அவ்வளோதான். டெமான் தான் அவன். அவன் உள்ளேயும் போக முடியாது, அவனை கட்டி வச்சுருவாங்க வெளியே வந்து ஒரு இதை சுற்றி வச்சு கட்டி வச்சுருவாங்க. அவனால் எதுவுமே பங்கெடுத்துக்க முடியாது, அவன் out of the game அப்படிங்கிறது தான். ஸோ இதில் ஏஞ்சல்ஸ் கடைசி வரைக்கும் யார் வந்து ஸ்டேபிளாக இருக்காங்களோ, இப்போ உள்ளே போகிற அந்த ஸ்பெஷலாக போகிறாங்களோ ஒரு அரக்கன், அவன் ஏஞ்சல் ஆயிடுவான். அங்கேருந்து ஏஞ்சல்லேருந்து வரவன் டெமான் ஆயிடுவான். இவ்வளோதான் மேட்ரு, சரியா? ஸோ திருப்பி அவன் உள்ளே போக முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். கடைசியாக யார் அந்த ஏஞ்சலாக இருக்காங்களோ, இப்போ ஒருத்தன் வந்துட்டானா திருப்பி ஒருத்தன் உள்ளே போயிட்டான்னா, இப்போ திருப்பி உள்ளே போனாலும் சரி போகலனாலும் சரி ஒரு ரவுண்டு வந்து முடியுது அப்படின்னா ஒரு ஏஞ்சல் நீங்கள் அனுப்பணும் டெமான் ஆக்குறதுக்கு. அந்த மாதிரி தான் குறைஞ்சிக்கிட்டே வரும், ஏஞ்சல் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். கடைசியாக ஒரு ஏஞ்சல் யார் இருக்காலோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய ஒரு கணிப்பு. இப்படி தான் வந்து சீசன் 6ல் நடந்துச்சு. ஸோ அல்டிமேட்டில் ஒரு ஃபார்மெட் நடந்துச்சு, அதில் வந்து அது வேறு ஃபார்மெட், அது ரூல்ஸ்லாம் எனக்கு மறந்து போச்சு. ஏன்னா இது வந்து நல்லா ஞாபகம் இருக்கு, ஏன்னா சீசன் 6 ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒன்று அடிச்சுட்டு உள்ளே போகணும், ஆனால் அந்த கரெக்டான சுச்சுவேஷன் பார்த்துட்டு நீங்கள் வந்து விளையாடணும், அவ்வளோதான் மேட்ரு. அந்த சுச்சுவேஷன் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா யார் முதல் போகிறாலோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடலாம், அவங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸாக மாறிடுவாங்க. ஸோ இன்னொருத்தவங்க வந்து நீங்கள் இங்கே அனுப்பி வைக்கணும், நீங்கள் யார் ஏஞ்சல்ஸ் உள்ள முடிவு பண்ணி இங்கே அனுப்பி வச்சிடணும். சரியா? அப்படி இவங்க தோத்தா கூட ஏஞ்சல்ஸ்லேருந்து ஒரு ஆள் போயிட்டு மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கணுங்க, அவ்வளோதான். கடைசியாக யார் வந்து ஒரு ஆளுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படி வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் ஏஞ்சல்ஸ் நான் சொல்லிட்டேன். இப்போ team demons, Muthukumaran, Jacqueline sound, Muthu sound, Manjari sound, Soundarya sound, தீபக்கும் sound, அருணும் கத்துவேன், சாச்சராவும் சவுண்டு, ராணவும் சவுண்டு, தர்சிகாவும் சவுண்டு. யோசிச்சு பாருங்க எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஒரு பக்கம் ஃபுல்லாக அப்ராணி, அதில் ஒரே ஒரு கத்துற ஜீவன்னா அன்சிதாவும் ஜெஃப்ரி மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அடிச்சாடுற ஆட்கள் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது முத்துக்குமரன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு, மிச்சம் எல்லாருமே சவுண்டு பார்ட்டிகள் தான். ஸோ பயங்கரமாக இருக்கா? ஸோ இதில் எப்படிலாம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு வர போகிறாங்க இந்த டாஸ்க் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து விஷால் முக்கியமாக ஒரு கான்வர்சேஷன் நைட்டில் இருந்தது. அதாவது சாச்சனா, பவித்ரா, அன்ஷிதா இவங்க கூட எல்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது சௌந்தர்யா பற்றி பேசுகிறாங்க. சௌந்தர்யா வந்து தனியாக இருக்கும்பொழுது ஒரு இம்பேக்ட்ஃபுல் பிளேயராக இருக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் இப்போ ஜாக்லின் கூட இருக்கும் பொழுது அவளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுறா ஜாக்லின்னு, அதனால் அவளுடைய கேம் வந்து எனக்கு என்னமோ பெருசாக ஸ்பைஸ் அப் ஆன மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போடுறாரு. சரி, அதெல்லாம் ஓகே. பட் ஜாக்லினும் விஷாலும் இதுக்கு முன்னாடி ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்க்கும் பொழுது ஜாக்லின் ஒரு வார்த்தை கேட்டிருக்கா போல, என்ன 10 வருஷமாக ஒரே விஜய் டிவியில் தான் இருக்கியா, நீ இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கா போல. அது அவனுக்கு ஹர்ட் ஆகிருக்கு. அது எப்படி ரியாலிட்டி ஷோ போயிருக்காங்க, அதில் வந்து இன்னும் விஜய் டிவியில் தான் நீ இருக்கியா அப்படின்னு மாதிரி கேட்ட உடனே இவன் என்ன பண்ணியிருக்கான், அப்போ நீயும் என்ன பண்ணுற பெருசாக இல்லைல்ல, நீ 3 வருஷமாக டிவிலே இல்லையே அப்படின்னு இருக்கான். ஸோ அப்போ இருந்தே அவங்களுக்கு ஈகோ ட்ரிப் ஆகிருக்கு. ஸோ அதுலேருந்தே அவங்களுக்கு வந்து சண்டை போட்டே இருக்காங்க. விஷாலோடைய அம்மா வந்து ஜாக்லின் இந்த வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவங்க வீட்டிலே சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நீ விஷால் அவங்க அம்மா போய் சண்டை போடக்கூடாது, நீ அவங்க அம்மா ஜாக்லின் கிட்ட போய் சண்டை போடாமல் ஜஸ்ட்டு நீ போய் பேசிட்டு நீ பாட்டு வந்துடணும், சண்டை போட்டனா அம்மா கவலை தான் உன்னை முடிச்சு விட்ருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேருக்கு எடுத்துக்கு வந்துக்கிறாத, போனியா போய் விளாண்டியா வந்துட்டே இருக்கணும், சும்மா ஓவராக வந்து சண்டை போடுறேன் அந்த மாதிரிலாம் கேம் ஆடுறேன்னு சொல்லி விளாடாதான்னு சொல்லியிருக்காங்க. இவனும் அதே தான் சொல்கிறான், எங்கள் அம்மா சொல்கிறது இருக்கட்டும், இன்னொரு பக்கம் எனக்கே அப்படி தான் தோணுது, ஏன்னா இங்கே வந்து நம்ம கேம் ஆடணுன்னா முழுசாக எஃபர்ட் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பேர் கெட்டு போயிடும். ஸோ அதனால் நம்ம ஆனால் அந்த மாதிரி ஆட்கள் சொல்கிறவங்களாம் விஜய் டிவி, மாமா டிவி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தானே வச்சுருக்காங்க. ஸோ விஜய் டிவிக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் இது. இந்த கேமை வந்து நம்ம அடிச்சாடா ஜம்முன்னு இருந்துட்டு போயிடுவோம். இப்போ ரியோ மாதிரி, ரியோ வந்து டாப் எதுக்கு வந்தாலும் அவனுக்கும் தெரியாது, எதுக்கு தெரியாது, அவனுக்கு ஃபேன்ஸ் இருந்தாங்க ரியோவுக்கு. அதே மாதிரி தான் இவனுக்கும் இருக்குது, விஷாலுக்கும்.
ஸோ இவன் கவின் மாதிரி நினச்சிட்டு இருக்கான், ஆனால் இவன் கவின் கிடையாது, இவன் வந்து ரியோ. ஸோ அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து வெளியே வந்தால் எனக்கு வந்து ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் வந்து இப்படி ஒரு டர்ட்டியாக ஒரு கேம் ஆடிட்டு வர முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி அதை கப்பு பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவனுடைய ஒரு சிந்தனை. அதனால் சொல்கிறான் இவ்வளோ விஷயங்கள். அப்புறம் ஜாக்கு இந்த மாதிரி கேட்டுட்டா, எனக்கு வந்து அன்ஷிதாட்ட இருக்கக்கூடிய ஃபீலிங், இப்போ இந்த வீட்டில் வந்து அவர்கிட்ட நான் க்ளோஸாக இருக்கிற ஃபீலிங் கூட ஜாக்லின் நான் 9 வருஷம் வந்து பேசுவேன், அது வந்து இல்லை அவகிட்ட அப்படின்ற மாதிரி வன்மத்தை ஒட்டுமொத்தமாக கக்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு டாபிக் வந்து போயிட்டு இருந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருண் மஞ்சரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சரியும் அப்படி தான், தப்பாக அக்செப்ட் பண்ண முடியாது. அருணும் டப்பா அருணும் அப்படி தான், தப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டானுங்க. இவனுக்கு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தன் வந்து பேசிட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் ஒரு தப்புன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, இன்னொருத்தன் தப்புங்கிறத சொல்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்றாங்க. அது விஜய் சேதுபதி ஹோஸ்ட்டுக்கும் பொருந்தும். அவரும் அப்படி தான், தப்பு ஏதாவது இருந்தால் அவர் பக்கம் என்ன இருக்கோ அது நீங்கள் ஒத்துக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி அருணும் 3 பேரும் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பேரும் பேசுறது கண்ணாடியில் மாற்றி மாற்றி பேசிக்கிற மாதிரி இருந்துச்சு அருண் மஞ்சரி. சரியா? ஆனால் மஞ்சரி கொஞ்சம் வேர்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் ஹார்ஷாக லூஸாக நிறைய வேர்ட்ஸ் வந்து வருது, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம், இனிமேல் தான் அந்த கேம் இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் அருண் தர்ஷிகா வந்து புலம்பிட்டே இருக்காங்க, என்னங்க ஜாக்லின் கேட்டுக்கிட்டே இருக்கா அந்த மாதிரி அப்படின்னோடனே அப்போ அருண் புரிய வைக்கிறார், ஏம்மா காஃபியோடைய முக்கியத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு காஃபி எடுத்து குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த காஃபியே அந்த ஒரு மைண்டில் ஒரு ரெஜிஸ்டர் ஆகும். நீங்களாம் டீ குடிக்கிறீங்க அதெல்லாம் ஓகே, பட் காஃபிங்கிறது ஒரு போதை மாதிரி, அது இருந்துச்சுன்னா இப்போ எதுவுமே கேட்க மாட்டாங்க அவங்க. அது இல்லைங்கிறவனே நீங்கள் ஏன் தக்காளி எடுத்தீங்க எக்ஸ்ட்ரா, நீங்கள் எதுக்கு ஆட்டா எடுத்தீங்க அப்படின்னு 1000 கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு வந்து அவங்க அடிக்ட் ஆகிட்டாங்க. அதை புரிந்து கொள்ளுங்க. ரஞ்சித் அப்படிதான், அன்ஷிதா அப்படிதான், தர்ஷிகா அப்படிதான், ஆனந்தி அப்படிதான், சாரி ஜாக்லின் அப்படிதான், அந்த மாதிரி தர்ஷிகா இல்லை ஜாக்லின். ஸோ எல்லாத்துக்கும் அது ஒரு அடிக்ஷன், அதனால தான் அது சண்டை அப்படின்ற மாதிரி அருமையாக பாயிண்ட் சொன்னால் அந்த இடத்துல அருண் நல்லா பேசியிருந்தார், நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் ஜாக்லினுக்கும் சாச்சனாக்கும் ஒரு டவல் ஃபைட்டு நைட் வந்தது. என்ன அப்படின்னா ஸ்டோர் ரூமில் 2 டவல் வந்துச்சு, அது முத்துக்குமரன் முதலே சொல்லிட்டாரு. ஸோ நான் முத்துக்குமரன் கொடுக்க போகிறேன், எனக்கு இன்னொன்று வேணுங்கிறாங்க. இல்லை ஜாக்லின் வந்து எனக்கு கொடுன்றாங்க, இல்லைன்றாங்க சாச்சனா. உடனே வந்து பெரிய பிரச்சனை ஆக்கிடுறாங்க. உடனே முத்துக்குமரன் இதை எடுத்து கொடுக்கலாம்னு சொல்ல முடியல, முத்துக்குமரன் காண்டாயிடுறான். உடனே சரி சரி வேணாம்னு சொல்லிட்டு ஏன் இதே நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு திருப்பி அதை அவங்க வந்து போய் கொடுக்க முடியுது, ஜாக்லின் வேணான்ட்டாங்க. அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா சின்ன பிள்ளை மாதிரி டவல் வச்சு விளாண்டுருக்கீங்க, சண்டை போட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி. நான் டவலுக்காக இல்லை, பட் நீ கொடுக்கணும்ல, எல்லாத்துக்கும் சரி சமம் தானே, உள்ளே போகிறப்ப நீ கேட்கணும்ல அப்படின்ற மாதிரி கேட்டோன்னு சரிக்கா தப்பு பண்ணிட்டேக்கான்ட்டு முடிச்சிட்டாங்க சாச்சனா. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.